சிறுவர்களிடையே பரவும் தோல் நோய்.
CLM என்று சுருக்கமாக சொல்லப்படும் Cutaneous Larva Migrans என்ற வகையான ஒரு தோல் நோய் ஒன்று பரவிக்கொண்டு வருது. இது ஒரு கொக்கிப்புழு குடும்பத்தைச் சேர்ந்த பல்வேறு நூற்புழு ஒட்டுண்ணிகளின் லாவாக்களால் பரப்பப்படுது. இந்த ஒட்டுண்ணிகள் எங்கிருந்து பரவுதுன்னு சொல்லி சொன்னால்,
தொற்றுக்குள்ளான நாய், பூனை போன்றன மலக்கழிவுகளில் இருக்கிற குடம்பிகள் கடல் மண் நீர்நிலைகளில் சேரும்போது அது மனிதன் தோலை அடையும் போது அது மனிதன் தோலோட ஒட்டி கொள்கின்றது. லாவாக்களை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த லாவாக்களானது மனித தோலிலே வாழக்கூடிய ஒரு சக்தியை கொண்டிருக்குது. இந்த நோய் பாதிப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிப்பு அதிகமாக காணப்படும். அந்த அரிப்பை நாங்கள் சொரியும் போது கீறல் ஏற்பட்டால் இரண்டாம் பாக்டீரியாவாக உருமாறும். பொதுவாக இந்த மழைக்காலங்களில் வெளியில் தேங்கி நிற்கும் நீர்நிலைகள்லையோ வெள்ள நீர்லேயோ நாங்கள் நடப்பதை தவிர்த்து கொள்ளணும். ஏனென்று சொல்லி சொன்னால் அதிகமான கழிவுகள் வெள்ள நீர்கள் அடித்து கொண்டு வரப்பட்டு குட்டைகளில் தேங்குறதால தான் நாங்கள் குட்டைகளில் நடக்கிறதால இந்த நோய் தாக்கம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். மஞ்சள் உப்பு போட்டு கை காலை சுத்தமாக கழுவுதல் வேண்டும். அப்படி அதற்கு மேலாக தொற்று ஏற்பட்டால் நாங்கள் கட்டாயம் வைத்தியரை நாடணும். சிறுவர்கள் அரிப்பு தாங்கக்கூடியவர்கள் அல்ல. பிறந்து ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கும் இந்த தொற்று ஏற்படக்கூடியதாக இருக்கிறதால மிகவும் அவதானத்தோடு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி தொற்று ஏற்பட்டால் வைத்தியரை நாடணும். வைத்தியரால் தரப்படுற மருந்துகளை நாங்கள் முறையாக உட்கொண்டோம்னு சொன்னால் அதனுடன் தொடர்புடைய அரிப்பு 48 மணி நேரத்துக்குள்ளே கட்டுப்படுத்தப்படும். இந்த நோய் நிலம் அதிகமாக காணப்படும் நேரத்தில் வைத்தியர் வெளிப்பூச்சிகளையும் சில நேரம் தருவார். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்னு சொல்லி சொன்னால், சரியான முறையில் காலணிகளை அணிந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அனாவசியமாக தேங்கி நிற்கும் நீர்நிலைகள்லையோ அல்லது தற்போது சூழ்நிலையில் பீச்சுகளுக்கு செல்வதையோ நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும்.